இந்த வாரம் சொல்லுவாங்க, அடுத்த வாரம் சொல்லுவாங்க, அப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா, இவங்க ஒரு திருவாசகம் முற்றோதல் பின்னால் நடத்துவாங்க பாருங்க. ஆமா, அந்த வகையில் அன்பு செல்வி சொல்லுடாங்க பிரார்த்தனைக்கு இந்த மைக் வச்சுக்கிறியா?
திருச்சிற்றம்பலம். தென்னாடு சிவனை போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா.
சத்தமா சொல்லு, சத்தமா
அந்த மைக்கு கொடுங்க.
சவுண்ட் வரல.
ஆமா, சரி.
அதான் நல்லா இருக்கும்.
எம்பெருமான் மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. கலங்கி நின்னடியாரோடு அன்று வாளா கழித்திருந்தேன். புலந்து போன காலங்கள் புகுந்தேன் என்றது இதழ் பின்னால். அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆறு கூற யானகமே முடையார் பிணப்பேன் குடி உயின்றி முனிவால் அடியேன் மூகின்றேன். அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கருந்த இருளாராசை இது பொழுதே எய்தேன் கண்டாய் எம்மானே. மீண்டும் மீண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என அருளார் ஆண்டாய் அடியேன் இடர் களைந்த அமுதே அருமாமணி முத்தே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கயல் கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால். அறவே பெற்றார் நின் அன்பர் அந்தமின்றி அகநகவும் புறமே கிடந்து புலை நானே புலம்புகின்றேன் உடையானே. கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏச பின் இருக்கல் அழகோ அரிமானே. துணியா உருகாருள் பெருக தோடு வண்டரிடை புகுந்து திணியான் மூர்கில் சிந்தையே சிவனே நின்று தேய்கின்றேன். தாரா அருளொன்று என் தீர தந்தாய் என்று உன் தமரரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலா போல அயர்வேனோ. வானோர் பவந்தா வந்திருப்பார் மதுர கனியே மனநேவா நானோ தோளா சுவையொற்றால் நம்பி இருந்தால் வாழ்ந்தாயே. கூடி கூடி ஒன்னடியார் குளிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரபோல் நிற்பேனோ.
அருள் கலந்தே ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி,
பலாய் துறை பெரிய பரனே போற்றி.
சிறப்பாய் வேண்டிய சிவனே போற்றி.
சிவா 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 சிவா.
அற்புதம் அற்புதமா பாடினாங்க, அற்புதமா. இதெல்லாம் பார்க்கும்போதுதான் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம இந்த திருவாசகத்தை கொண்டு போகணுங்கிற உத்வேகம் வரும். நீங்களும் உங்களுடைய பசங்கள்லாம் இந்த மாதிரி முற்றோதலை கலந்துக்கிட்டு பாட வைக்கணும்.
இது ஒரு முற்றோதலுக்கு ஒரு முன்னுதாரணமாக
முன் உதாரணம் இவங்க தான் அதுக்கு.
வகையில நான் சொன்னேனே, இவங்க கூட பின்னால ஒரு பெரிய திருவாசகம் நடத்துவாங்க.
கண்டிப்பா.
அந்த வகையில சுருதின்னு ஒரு பாப்பா, அவங்க நம்ம கிட்ட நம்மோட பயிற்சி எடுத்தவங்க. ஒரு ஐயா அதை ஒரு மஞ்சள் ஒரு ப்ளூ சட்டை போட்டு உட்கார்ந்து சிவ குடும்பத்தை சேர்ந்தவர்.
சிவ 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 சிவ.
சிவ நீல சட்டை, அது நீல சட்டை அணிந்திருக்கிறார். சிவ குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுடைய அன்பு செல்விகள் எல்லாம் எங்களை நம்மால வளர்த்து விடப்பட்டவர்கள். யாமினி, கலை, அவங்க ரெண்டு பேரும் நம்முடைய இந்த திருவாசக முற்றோதல்களிலே மிகச் சிறப்பாக எங்களுடைய போற்றுதலுக்குரியதாகவும் வழிபாட்டுக்குரிய அந்த செல்விகளாக அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கு வளர்ந்து ஒரு பெரிய நிலையில கல்லூரி பேராசிரியராக இருக்காங்க. அந்த யாமினிங்கிறவங்க ஒரு சின்ன பிள்ளை, கல்லூரி பேராசிரியராக இருக்காங்க.
சிவ சிவ சிவ.
பெரியவங்க ஒரு சிஏ முடிச்சுட்டு ஒரு இதுல வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் நம்ம திருவாசக முற்றோதல்ல திருவாசகம் பாடி வாழ்விலே சிறப்பானது ஒரு வாழ்க்கையை பெற இருக்கிற அன்பு செல்விகள். அவர்களுக்கு இங்க வரலன்னா கூட நான் என்னுடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வளருகிற இந்த அன்பு செல்வியாருக்கு, சிவனைய செல்விக்கு நம்முடைய அடியார் பெருமக்கள் சார்பிலே வாழ்த்துக்கள் சொல்லி மேலும் மேலும் உங்களுடைய திறமை
அரோகரா அரோகரா.
முன்னுதாரணமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி அமைகிறோம். திருச்சிற்றம்பலம் சிவாய நம. எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், விஞ்ஞானம் பெற்று சிறக்க வாழ செல்விக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நல்.
சிவாய. உயர்ப்புகள் விஞ்ஞான பெற்று பல்லாண்டு.